Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை ஒரு முறை செய்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லை, இது ரசம் கூட வெரைட்டி ரைஸ் கூட எல்லாத்துக்கூடயும் ஒரு பக்கவான காம்பினேஷனுங்க. குழம்பு எதுவுமே வைக்காதப்ப கூட இந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்துட்டு சாதத்தோட பரட்டி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோ அளவு உருளைக்கிழங்கை குக்கரில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சுட்டு தோலெல்லாம் பீல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நீள நீளமாக அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாவை ஒன்று ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாதுங்க, கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதங்கினாலே போதுமானது. கலர் சேஞ்ச் ஆகாமல் வதக்கிக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி வந்தோடனேயே ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கூட மூணு தக்காளி பழம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் கொஞ்சம் பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்துக்கும் தக்காளிக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு வதக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமே நல்லாவே மசிஞ்சு வந்துடும். இதை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா குக்காகி வரட்டும். இப்போ தக்காளி வதக்கி பார்த்திங்கன்னா அவ்வளவு சூப்பராக நல்லா மசிஞ்சு வந்திருக்குங்க. இது கலர கலர பார்த்திங்கன்னா நல்லா ஒரு திக்கான பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், அதாவது நல்ல ஒரு தொக்கு மாதிரி இருக்கணும். அந்த டைமில் நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு சில்லி பவுடர் எடுத்துருக்கிறேன், ரெண்டரை ஸ்பூன் அளவு தனியாத்தூள் எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா எடுத்துருக்கிறேன். இது வந்து காரம் வந்து நார்மலாக தான் இருக்கும். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ராவாக வேணும்னா சில்லி பவுடரில் ஒரு கால் ஸ்பூன் அளவு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
இது வதக்க வதக்க லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. மசாலா வந்து பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வந்தால் தான் நம்மளோட உருளைக்கிழங்கு மசாலா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணி விட்டுடலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அப்போ தான் மசாலாவோட பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது கூட நம்ம வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுடுங்க. இந்த மாதிரி பரட்டும் போது உருளைக்கிழங்கு வந்து உடையாமல் வரணும். அதனால தான் கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாக கட் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம கொதிக்க வைக்கும் போதும் சரி, மசாலாவோட பரட்டும் போதும் சரி, கிழங்கு வந்து உதிரியாகாமல் வரும். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக சேர்த்துறாம கரெக்டாக ஒரு டம்ளர் அளவு மட்டும் சேருங்க. ஏன்னா உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சதான் நம்ம மசாலாவோடு சேர்த்து மிக்ஸ் ஆகிறதுக்காக தான் தண்ணி சேர்த்துருக்குறோம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கும் மசாலாவும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இது மசாலா நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது நல்லா கொதித்து லைட்டாக வத்த ஆரம்பிக்கும் போது ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடுங்க. பாருங்கள், மேலே நல்லாவே தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா தெளிஞ்சு கெட்டியாக ஆரம்பித்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது பார்க்கும்போது தான் இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆற ஆற இன்னுமே நல்லா கெட்டியாயிரும். இதை சூடான சாதத்தோடு போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க. வெறும் ரசம் மட்டும் வச்சு இந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா போதுங்க, அவ்வளவு சூப்பரான காம்பினேஷனில் இருக்கும். அது மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு குருமா செய்கிறதுக்கு பதில் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை செய்து பாருங்கள். அவ்வளவு சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு மசாலாவை இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.